வணக்கம். V.S. ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் செவ்வாய் வக்ர நிவர்த்தி பலன்கள் 2025. செவ்வாய் பகவான் சென்ற கார்த்திகை மாதம் 18ஆம் தேதி இரவு 8 மணிக்கு செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றார். செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றால், அவர் வக்ரம் என்றால் ஒரு கிரகம் தன்னுடைய இயல்பான பாதையிலிருந்து சென்று கொண்டிருப்பதை தவிர்த்து பின்னோக்கி செல்வது. இது பின்னோக்கி செல்லும்போது செவ்வாய் பகவான் நல்ல இடங்களிலிருந்து நற்பலன்களை கொடுப்பதை தவிர்த்து கெடு பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அமர்ந்து விடுவார். செவ்வாய் பகவான் மட்டுமில்லை, குரு, சனி, சுக்கிரன், புதன், மற்ற கிரகங்கள் சூரியன், சந்திரன், ராகு கேதுவை தவிர்த்து மீதமுள்ள 5 கிரகங்களுக்கும் இது பொருந்தும். அப்படி செவ்வாய் பகவான் கடந்த 120 நாட்களுக்கு வக்ரத்தில் இருந்த செவ்வாய் பகவான் இப்பொழுது வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் இரவு 8 மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதாவது 21/2/2025 மாசி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு 8 மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் நடக்கும் என்பதை சிறு விளக்கமாக பார்க்கலாம். செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் ஒரு பெண்களின் ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். பலமாக இருக்கணும்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம். அப்போது ஆண்கள் ஜாதகத்தில் கெட்ட இடங்களில் அமர்ந்தால் பரவாயில்லையான்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண் ஜாதகத்தில் கூட நல்ல நிலையில் தான் இருக்கணும். ஆனால் ஒரு பெண்ணுக்கு கணவனை குறிக்கின்ற கிரகம் என்று சொன்னால் அது செவ்வாய் தான். அப்படி ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்திருந்தால் வரக்கூடிய கணவன் அவர்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை செய்ய வேண்டுமோ அதை கணவனால் பெறலாம்.
உடன்பிறப்பால் பெறலாம், சொந்த பந்தங்களால் பெறலாம். நற்பலன்கள் என்பது அவர்களுக்கு குறையாமல் கிடைக்கும். ஆண்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால் தைரியம், தன்னம்பிக்கை, எது செய்தாலும் அதில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுப்பது செவ்வாய் பகவான். இதே செவ்வாய் பகவான் ஒரு ஆணின் ஜாதகத்தில் வக்ரம் பெற்றிருந்தால் வாழ்க்கை துணையால் துரோகங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்துவிடும். இதே செவ்வாய் பகவான் சனியுடன் சேர்ந்திருப்பது, நீசம் பெற்று இருப்பது, 6, 8 மறைந்திருப்பது, 12 இருப்பது பாதகத்தை தரும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரம் பெற்றிருந்தாலும் கணவனால் நற்பலன்கள் கிடைக்காது. சொந்த பந்தங்கள், இரத்த பந்தங்களால் எந்த நன்மையும் கிடைக்காது. இதே செவ்வாய் பகவான் எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் லக்னத்தில், 2ஆம் இடத்தில், 4ஆம் இடத்தில், 7ஆம் இடத்தில், 8ஆம் இடத்தில், 12ஆம் இடங்களில் இருக்கும்போது செவ்வாய் தோஷமாக பெண்களுக்கும் ஆண்களுக்கும் செயல்படுவார். செவ்வாய் தோஷம்னா என்னன்னு தெரியுங்களா? திருமண தடை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, எது செய்தாலும் அதில் முற்று பெறாமல் பல வகையான தடைகளை சந்திப்பது இந்த செவ்வாய் பகவான். ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம்னாவே நிறைய பேருக்கு பயமே வந்துடும். திருமணம் நடக்குமோ நடக்காதோ, இவங்களுக்கு வாழ்க்கை துணை அமையுமோ அமையாதோ, இவருடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களான்றது கேள்விக்குறியாகவே இருக்கும். இந்த செவ்வாய் பகவான் தோஷம் என்றால் என்ன? அந்த தோஷம் எந்த வகையில் பாதிக்கும்? செவ்வாய் தோஷம்னாவே மிகவும் விழிப்புடன் இருக்கக்கூடியவர்கள் என்று அர்த்தம். மிக விழிப்புடன் கேட்டிங்கனாக்கா நீங்கள் ஒரு கேள்வி கேட்பீங்க, அந்த கேள்விக்கு ஒரு கேள்வி தான் நீங்கள் கேட்பீங்க, அதுக்கு 4 பதில் வரும் செவ்வாய் தோஷம் இருந்தால். சரி, அந்த 4 பதிலுமே ஒன்று நேர்மையான வழியில் இருக்கும், இல்லை எப்படியாவது பேசியாவது நாம் ஜெயிக்கணுன்ற எண்ணத்தில் பேசுவாங்க. செவ்வாய் பகவான் அசட்டு துணிச்சலுக்கு சொந்தக்காரர், தைரியத்துக்கு சொந்தக்காரர். தவறே செய்தாலும் அதை நியாயப்படுத்துவதற்குண்டான வார்த்தைகளை அள்ளி வீசிக்கொண்டே இருக்கக்கூடிய கிரகம்தான் செவ்வாய் பகவான் தோஷத்தில் அமருவது. ஆண் ஜாதகமாக இருந்தாலும் பெண் ஜாதகமாக இருந்தாலும் செவ்வாய் தோஷமாக இருந்தால் இன்னொரு செவ்வாய் தோஷம் உள்ள நபருக்குத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்பது ஜோதிட விதி. அப்போது குரு பார்த்தா, குரு சேர்ந்தா செவ்வாய் தோஷம் நிவர்த்தி இல்லையா என்கின்ற கேள்வி வரும். ஒரு கிரகம் தோஷமாக இருந்துவிட்டால் அது தோஷத்தினுடைய அந்த பலன்களை செய்யாமல் இருக்காது. குரு பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தின்னு சொல்ல முடியாது. அவர்களுக்கு அந்த ஆக்ரோஷமான அந்த கோபமாகப்பட்டது சற்று குறைந்திருக்கும். கவனிக்கணும், சற்று குறைந்திருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய்க்கு அவ்வளவு பலம் அதிகம். சரி, செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறும்போது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை தருவார் என்பதை பார்க்கலாம். முதலில் மேசராசி. மேசராசிக்காரர்களுக்கு இதனால் வரையில் செவ்வாய் வக்ரம் பெற்ற காலத்தில் நற்பலன்கள் என்பது சிறிது தடையாக இருந்திருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பாவத்தில் வக்ரம் அடைந்த செவ்வாய் பகவான் உடல் நலத்தில் பிரச்சனை, பண வருமானத்தில் தடை, குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்திருந்தால் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் நல்ல நிலையில் அனைத்து வகையான பலன்களும் பெறலாம். நல்லா கவனிக்கணும். ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கும்போது, கேது பகவான் ஒரு பக்கம் தவறான இடத்தில் இருக்கும்போது, குரு பகவானும் தவறான இடத்திற்கு செல்கின்ற காலத்தில் செவ்வாய் பகவான் மட்டும் நல்லது செய்துட்டு வரான்னு கேள்வி கேட்கக்கூடாது. செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றால் நற்பலன்களை தருவார். காரணம், மேசராசினுடைய அதிபதியே செவ்வாய் பகவான் தான். அப்படி செவ்வாய் பகவான் வக்ரம் பெற்றிருக்கும் போது உங்களுக்கு நடந்திருந்த சில தடைகள் விலகும். செவ்வாய் பகவானால் உங்களுக்கு இதனால் வரையில் தடை, தாமதம், பொருளாதாரத்தில் சிக்கல் இருந்தால் இனி தடைகள் இல்லாத நற்பலன்களை பெறலாம். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு மூன்றாம் ராசியில் வக்ரம் பெற்றிருந்த செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை கட்டாயம் கொடுப்பார். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் வக்ரம் பெறும்போது உடல் நலத்தில் பாதிப்பு, மனநலத்தில் பாதிப்பு, வருமானத்தில் தடை, குடும்பத்தில் சிக்கல்களை கொடுத்திருந்தால் இனிமேல் தடையில்லாத வருமானம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அமர்ந்துவிடும். மிதுன ராசி கொஞ்சம் கஷ்டமான நேரம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் நல்லது செய்யணும் கேட்டிங்கன்னாக்கா பாவ கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய அதே அமைப்பு தான்.
செவ்வாய் 3, 6, 11 இருக்கும்போது நற்பலன்களை தருவார். வக்கரம் பெற்றிருக்கும் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது செய்தாரோ இல்லையோ, வக்கர நிவர்த்தி பெற்றால் பேசும் வார்த்தையில் மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, வக்கர நிவர்த்தி பெற்று சில நாட்கள் என்பது அவர் கடகராசியில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்கர நிவர்த்தி பெற்று ஒரு 20 நாள் 30 நாள் கழிச்சதுக்கு பிறகு அவர் மாற்றம் பெற்று சிம்ம ராசிக்கு போனால் நல்லது நடக்கும். சனி பகவானும் பாதகமாக குரு பகவானும் பாதகமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் முன்னேற்றம் வரப்போகிறது, உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொட்ட போகிறதுன்னு பொய் சொல்ல முடியாது. செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்றிருக்கும் போது உங்களுக்கு நன்மையும் கிடையாது. வக்கர நிவர்த்தி பெற்றாலும் பெருசாக நன்மை சொல்ல முடியாது. வக்கர நிவர்த்தி பெற்று சிம்ம ராசிக்கு பயிற்சி பெறும்போது வேணா நன்மைகள் நடக்கும், அதுவும் ஓரளவுக்கு தான். அடுத்தது கடகராசி. இது சோதனை காலம். கடகராசிக்காரர்களுக்கு நற்பலன்களை சொல்லவே மாட்டீங்களா அப்படின்னெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, கிரகங்கள் கொடுப்பதை தடுப்பதற்கு எந்த மனிதர்களாலையும் முடியாது. கிரகங்கள் என்பது உங்களுடைய ஜாதகத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கடவுள் மாதிரி. அப்படி இருக்கும்போது செவ்வாய் வக்கர நிவர்த்தி பெறுகின்ற இந்த காலகட்டத்தில் சனி பயிற்சி இருக்குது, ராகு கேது பயிற்சி இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. ஆனால் செவ்வாய் வக்கரம் பெற்று உங்களுக்கு வக்கர நிவர்த்தி அடைந்து அவர் மாறினாலும் நற்பலன்கள் என்பது அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது. இப்போ கடகராசியான நீங்கள் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி பெற்ற உடனே மிக கவனமாக இருக்கணும். காரணம், பேசும் வார்த்தையில் நிதானம், காசு பணம் கொடுக்கல் வாங்கலில் பொறுமை, குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை பொறுமையாக அதை கடந்து செல்வது. சொல்லும் போதே புரியும் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அது என்னமோ கடகராசிக்காரங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று நல்லதே சொல்லணும்னு தான் ஆசையாக இருக்குது. கிரக அமைப்பு சரியில்லை. சரியில்லாத போது ஏற்கனவே வெந்த புண்ணில் வேல் பாய்க்கின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையாவது நல்ல வார்த்தையாக இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. உண்மையை சொல்கிறதுனால எந்த ஒரு குறையும் வரப்போகிறதில்ல. செவ்வாய் வக்கர நிவர்த்தி பெற்றாலும் இன்னும் கொஞ்சம் கஷ்டம் அதிகரிக்கும். தசா நல்லா இருந்தால் பெருசாக பாதிக்காது, ஆனால் பாதிப்பு இல்லாமல் இருக்காது. வக்கர நிவர்த்தி பெற்றாலும் பாதகம்தான். இனிமேல் கொஞ்சம் கவனமாகவும் முன் எச்சரிக்கையோடு இருங்க.
செவ்வாய் பகவானுக்கு முடிஞ்சால் செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை நேரத்தில் வரக்கூடிய ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எல்லா கிரகமும் சில நேரங்களில் கெடுதல் செய்திடும், ஜாக்கிரதை. சரி, சிம்ம ராசி. சிம்ம ராசிக்காரர்களுக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு சொன்னது மாதிரி தான். ஏன்னா செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி பெறுகிறார். ஆனால் அவர் கடகராசியிலிருந்து வக்கர நிவர்த்தி பெற்று சிம்ம ராசிக்கு வருவார். ஜென்ம ராசியில் அமருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை தரமாட்டார். தசா நல்லா இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லது நடக்கும். தசா சரியில்லைன்னா ஒரு பக்கம் அஷ்டம சனி, இன்னொரு பக்கம் ராகு கேதுக்கள் சரியில்லை, செவ்வாய் பகவானும் சரியில்லை. இதில் மிக சிறப்பான பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். செவ்வாய் பகவானால் பெரிதளவு நன்மைகள் இல்லை. அடுத்தது கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். வக்கர நிவர்த்தி பெற்றால் 11ஆம் இடத்தில் அமருவார். அப்படின்னா மண்ணால் லாபம், சொத்தால் லாபம், சொந்த பந்தங்களால் லாபம், செய்யும் தொழிலால் லாபம், வியாபாரத்தால் லாபம் என்பது பெருசாக கோடி கோடியாக கொட்டிடும்னு சொல்லக்கூடாது. லாபங்கள் கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா லாபங்களை தருகின்ற மிக உயர்ந்த ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் அமரும்போது நல்ல வேலை, கை நிறைய காசு, நினச்சது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும், நல்லது நடக்கும். துலாம் ராசி. 10ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான், அதாவது 10ஆம் இடம் என்பது கடகராசி. கடகராசியில் செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று சில நாட்களில் பயிற்சி பெற்று சிம்ம ராசியில் அமருவார். 10இல் இருப்பதும் நல்லது தான், 11க்கு வருவதும் நல்லது தான். துலாம் ராசிக்காரங்களுக்கு நல்லது நடக்க போகிறதுன்றது கட்டாயமாக தெரியும். ஆனால் அந்த நல்லதை நீங்கள் எப்படி பயன்படுத்தி நல்ல வழியில் செல்ல போகிறீங்கன்றதை நீங்கள் தான் யோசிக்கணும். நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்தது எதிர்பாராத நன்மைகள் கூட நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கிரக அமைப்புகள் அப்படி. தசா நல்லா இருந்தால் உங்களை வெல்ல இன்னொருவர் பிறக்கணும். சரி, விருச்சக ராசி. விருச்சக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் ஆரம்பத்தில் ஒரு சில தடைகளும் பிரச்சனைகள் இருந்தாலும் வக்ரம் பெற்ற பிறகு சில நாட்களில் பயிற்சி பெற்றால் இயல்பான நற்பலன்களை கொடுக்க செவ்வாய் பகவான் தயங்க மாட்டார். வக்ர பெற்றது கடகராசியில், வக்ர நிவர்த்தி பெறுவது கடகராசியில்தான். கடகராசியில் வக்ர நிவர்த்தி பெற்று அமர்ந்து ஒரு சில நாட்களில் பயிற்சி பெற்றால் தடைகள் விலகும், நற்பலன்கள் அதிகரிக்கும். பொறுமையை கையாள வேண்டும். கால நேர கிரக அமைப்புகள் சரியில்லை. செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி என்பதினால் உங்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டார். முடிந்த அளவுக்கு நற்பலன்களை செய்வார். இதற்கு பரிகாரமாக செவ்வாய்க்கிழமை தோறும் மாலை நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனை வழிபடுவது மிக சிறந்த பலன்களை தரும், தடைகள் விலகும். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் கடகராசி என்று சொல்லக்கூடிய 8ஆம் ராசியில் வக்கரம் பெற்றிருந்தார். வக்கர நிவர்த்தி என்பது கடகராசியில்தான் பெறுவார். 8ஆம் இடம் பல வகையான கஷ்டங்களை ஒன்றின் பின் ஒன்றாக சந்தித்து வந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு வக்கர நிவர்த்தி பெற்று பயிற்சி பெற்றால் கட்டாயமாக நற்பலன்களை செய்வார். வக்கரம் பெற்றிருப்பதோ 8ஆம் ராசியில். 8ஆம் ராசியில் வக்கரம் பெற்றாவே விபத்து, சண்டை, சகோதரர்களால் சண்டை, இரத்த பந்தத்தால் சண்டை, சொத்தால் சண்டை, பணத்தால் சண்டை, கொடுக்கல் வாங்கலால் சண்டை, உடல் நலத்தில் பாதிப்பு, மருத்துவத்தில் மிகப்பெரிய செலவுகள் அதிகமாகிறது, ஊரை விட்டு போகிறது, வீட்டை விட்டு போகிறது, இப்படியெல்லாம் பல வகையில் உங்களுக்கு துன்பங்களை கொடுத்திருப்பார் செவ்வாய் பகவான். இப்போது செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று கடகராசியில் நிவர்த்தி பெறுவார், வக்கர நிவர்த்தி. அதுக்கு பிறகு பயிற்சி பெற்றவுடன் நற்பலன்கள் கட்டாயமாக நடக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வக்கர நிவர்த்தி பெறுவதால் நற்பலன்கள் இருக்காது, ஆனால் கெடு பலன்களும் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றிருந்தார். இப்பொழுது வக்கர நிவர்த்தியும் கடகராசியில் தான் பெறப்போகிறார். வக்கர நிவர்த்தி பெறும்போது பெரிய பாதகம் இல்லைன்னாலும் பயிற்சி பெற்று 8ஆம் இடத்தில் அமருவது பாதகத்தை தரும். இப்போது வண்டி வாகனத்தில் மெல்லமாக போகணும். யாருக்கிட்டையாவது பேசும்போது மிக கவனமாக பேசணும். அது மட்டும் இல்லாமல் பேசும் வார்த்தை என்பது மிக மிக கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் செவ்வாயை பற்றி சர்வசாதாரணமாக எடுத்துக்காதீங்க. சிறு பிரச்சனையாக தான் இருக்கும், அதை ஊதி ஊதி ஊரெல்லாம் தெரிகிற மாதிரி பெருசாக ஆக்கி விட்டுருவார். மகர ராசிக்காரங்க 2ஆம் இடத்தில் உங்களுக்கு இருப்பதோ சனி பகவான். அவர் பயிற்சி பெற்று உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விலகும்போது செவ்வாய் பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்திற்கு வருவது சிறு பாதகத்தை தரும். ஜாதகத்தில் தசா சரியில்லைன்னா பெரிய பாதகத்தை கொடுத்துரும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி பெறுவது மிக கவனமாக இருக்கணும் மகர ராசி. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு செவ்வாய் வக்கர நிவர்த்தி பெறுவது பெரிய அளவில் பாதகத்தை தராது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா கிரகங்கள் அனைத்தும் மாறுபட்டு அமருகின்ற இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானால் உங்களுக்கு தொல்லைகளோ கஷ்டங்களோ இருக்காது.
இதனால் வரையில் ஆறாம் ராசியில் வக்கரம் பெற்றிருந்தார். வக்கர நிவர்த்தி பெற்று கூட ஆறாம் ராசியில் இருந்து அதற்கு பிறகுதான் பயிற்சி பெறுவார். ஆகையால் செவ்வாய் பகவானால் கும்பராசியான உங்களுக்கு பெருசாக பாதகம் சொல்ல முடியாது, நற்பலன்கள் நடக்கும். நீங்கள் எப்பவுமே செவ்வாய் என்பவர் தான் பேசுகின்ற வார்த்தையிலிருந்து தான் பிரச்சனைகளை உருவாக்குவார். அதனால் செய்யும் செயலும் பேசும் வார்த்தையிலும் நிதானம், பொறுமை இருந்தாலே போதும். அடுத்தது மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் இதனால் வரையில் உங்களுக்கு இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியாக இருப்பவர் தான் செவ்வாய். இப்போது இரண்டாம் அதிபதியாக வரக்கூடிய மேசராசி, ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய விருச்சக ராசி, இந்த ரெண்டுக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கடக ராசியில் ஐந்தாம் பாவத்தில் வக்கரம் பெற்றிருந்த இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு மருத்துவ செலவு, அப்புறம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது, இல்லைன்னா காசு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறது, பல வகையில் தொல்லைகளை அனுபவிக்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, உடல் நலத்தில் பாதிப்பு வருவது, எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் அளவுக்கு மீறி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மாட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்பொழுது செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி பெறுவார். வக்கர நிவர்த்தி பெற்றவுடனே சுப நிகழ்ச்சிகள் நடந்து விடுமா, நன்மைகள் கிடைத்து விடுமான்னு கேட்டிங்கனாக்கா, சனி ராகு கேது குரு, ராகு கேது நல்ல நிலையில் இருக்காங்க. ஆனால் செவ்வாய் பகவான் வக்கரம் பெற்று கடகராசியிலே இருந்து இப்போ வக்கர நிவர்த்தி பெற்றும் கடகராசியில் தான் அமர போகிறார். அதிலிருந்து மாற்றம் பெற்றால், அதாவது கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகும்போது நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளவு நாளாக இருந்த தடைகளும் மனக்குழப்பங்களும் பேசும் வார்த்தையால் வந்த சிக்கல்களும் பிரச்சனைகளும் விலகும் ஓரளவுக்குத்தான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் உங்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் மீனராசி. இந்த மீனராசிக்காரங்க சனி பிரீத்தி செய்கிறதும், குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகத்தையும் வலம் வருவதும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.